வணக்கம் நண்பர்களே, R K D T H service YouTube சேனலை தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம் அப்படின்னா டிடிஹெச்சில், அதாவது வீடியோகான் டிடிஹெச்சில் ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா என்னென்ன சேனல் வருது, எத்தனை மாதம் இருக்குது, என்னென்ன சேனல் வராதுன்றத இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்புறம் தான் நாம் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்படாது என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். உங்களுக்கு டிடிஹெச் சம்மந்தமாக எதனா கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் நான் சொல்லிடுறேன். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். டிடி வீடியோகான் டிடிஹெச், இது டிடிஹெச் தான் சொல்ல முடியுமே. இது மொத்தம் மூணு பிளான் இருக்குது. ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா என்னென்ன பிளான்னா six month plan, one year normal plan, one year H D plan. சரி, இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசன்றதை பார்த்தலாம். ஒரு சிக்ஸ் மந்த் நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு ஃப்ரீயாக வந்துடும், ஹெச்டி பாக்ஸோட வருது. இதில் உங்களுக்கு ஐம்பது தமிழ் சேனல் வருது. ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக வருது. கிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருது. இந்த தமிழ் லாங்குவேஜை மொத்தம் ஏழு ஹெச்டிவாக கொடுத்துறாங்க, சரிங்களா? அதாவது தமிழ் லாங்குவேஜ் எல்லாமே ஒரு ஐம்பது வரும். இந்த ஐம்பது லாங்குவேஜ் ஐம்பது தமிழ் சேனலில் உங்களுக்கு ஏழு ஹெச்டியோட கொடுக்குறாங்க. அது என்னென்ன சேனல் அப்படின்னா Sun T V, K T V, Sun Music, Vijay T V, Vijay super, Zee Tamil, Star Sports Tamil, இதுலாமே இந்த ஏழுமே உங்களுக்கு ஹெச்டியில் தந்துடுறாங்க. இது ஒரு பெனிஃபிட்டு தான். இருந்தாலும் இதில் ராஜ் குரூப் வராது. ராஜ் குரூப் எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணுற மாதிரி தான் வரும், ஓகேங்களா? இது இந்த சிக்ஸ் மந்த் முடிஞ்சு இந்த பிளானே ஓகே அப்படின்ற பட்சத்தில் ம மந்த்லி எவ்வளோ பே பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மாதம் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வரும், ஓகேங்களா? இந்த அடுத்து ரெண்டாவது நார்மல் நார்மல் பிளான் பார்த்தோம்னா இது இது ஒரு நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் இயர் ஃப்ரீயாக வந்துடும். ஐம்பது தமிழ் லாங்குவேஜ் வருது. ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே வராது. அதே மாதிரி சிக்ஸ் மந்த்தில் ராஜ் குரூப் வராது, இதில் வருது. இந்த ஒன் இயர்லேயும் ஒன் இயரில் வருது. அதுக்கு பதிலாக இதில் என்ன வரலன்னா அப்படின்னா விஜய் டக்கர் வராது. அதே மாதிரி கலர்ஸ் தமிழ் வர மாட்டேங்குது. ஆனால் கிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நாலு தான் வருது, ஓகேங்களா? இந்த பிளானே அப்படியே இந்த பிளான் இந்த ஒன் இயர் முடிஞ்சு அப்படியே ஈஸி பண்ணுற மாதிரினா எவ்வளோ வரும்னு கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ரூபாய்க்கு வரும். மூணாவது பிளான் மூணாவது பிளான் ஹெச்டி பேக்கு. இந்த பிளானில் உங்களுக்கு ஒன் இயருக்கு ஃப்ரீயாக தந்துடும், ஃப்ரீயாக வந்துடுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பத்து ஹெச்டி வருது. இந்த பத்து ஹெச்டியில் என்னன்னா அஞ்சு தான் தமிழ் தமிழ் லாங்குவேஜ் வரும். அது என்னென்னா Sun T V, K T V, Sun Music, Vijay T V, Zee Tamil, இந்த அஞ்சு மட்டும் தான் ஹெச்டியில் வரும். மீதி எல்லாமே நார்மலில் வந்துடுதுங்க. இதில் ராஜ் குரூப் வந்தது. அதே மாதிரியே விஜய் டக்கர் வராது, கலர்ஸ் தமிழ் வராது, அது மாதிரி ஸ்போர்ட்ஸும் சுத்தமாக வராது. கிட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இதில் நாலு தான் வருது. இது நீங்கள் அப்படியே இந்த பிளான் அப்படியே இந்த ஒன் இயர் முடிஞ்சு கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னா மந்த்லி உங்களுக்கு இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு வருது. சாரி இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபாய்க்கு வருதுங்க. இது ஸ்டார் குரூப் வேணும், ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்லாம் இதெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஆக்டிவேஷன் நியூ கனெக்ஷன் வாங்குறப்பவே ஒரு முந்நூறுரூவா கொடுத்து ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த ஒரு சரி இந்த மாதம் வாங்கிட்டோம், நம்ம அடுத்த மாதம் ஈஸி பண்ணிக்கலாமே விட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு சேனலுக்கு இருபத்தஞ்சு ரூபா வரும். ஒரு ஸ்போர்ட்ஸ் சேனல் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு ரூபா வருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு எதாவது நியூ கனெக்ஷன் தேவைப்பட்டால் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.